அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த 30 நாட்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பின் காரணமாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு ருணரோக சதுரஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். 7ஆம் இடத்திற்குரிய நட்சத்திரத்தில் நுழைந்து விட்டாருங்க. 6ஆம் இடத்திற்குரிய இறுதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். நட்சத்திர பெயர்ச்சியை சந்திக்கிறாருங்க குரு பகவான். எனவே மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சனி சுகஸ்தானமாகிய 4இல் நுழைந்திருப்பது நிச்சயம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக ஆட்சி பலம் பெற்றுதான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே விலகுவதோடு நல்ல வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்வித தடையுமின்றி உங்களை வந்து சேரும். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 4இலும் கேது 10இலும் வலம் வந்த சூழலில் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ராகு மிக வலுவாக 3இலும் கேது 9இலும் அமர்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோக வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் மாற்றம் அற்புதமான வளர்ச்சிக்கு உறுதியாக அடித்தளமிடுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து சப்தமத்தில் அமர்ந்து பின்னர் மீண்டும் அஷ்டமத்தில் வலுவாக அமர்ந்து 9ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பு மிகுந்த வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையான சுபகாரியங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் உறுதியாகவே விலகி நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் 4இல் முற்பகுதியில் வலம் வந்தாலும் 14ஆம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியனின் உச்சம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் 4இல் வக்ரகதியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். நீச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் இறுதியில் நுழைகிறாருங்க. வித்யாகரகரான புதன் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் உச்சம் பெறும்போது ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இறுதி தருவாயாக இந்த வேளையில் இணைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை அற்புதமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே சிறப்பான வாய்ப்புகள் எதிர்கால நலனை தீர்மானிக்கக்கூடிய வகையில், எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே குடும்பத்தில் கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப காரியங்கள் எந்தவிதமான காரிய தடையுமின்றி எளிதில் கைகூடுங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக விரைவில் சப்தமத்தில் அமரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல வளர்ச்சிக்கான நல்ல பணிகள் நிறைவாக உண்டு. களவு போன பொருட்களை கண்டடைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆற்றல் இந்த தருணத்தில் நிறைவாக பிறக்குங்க. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அதிகரிப்பதோடு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான பிரச்சனை, சிரமம், மன வருத்தம், வேதனை, டென்ஷன் என்று இருந்த பல நிகழ்வுகளில் எதிர்கால வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் மன அமைதியும் நிம்மதியும் பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி, குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த ஏப்ரல் மாதத்தில் சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணி சார்ந்த இடங்களில் பணிச்சுமை அதிகரித்தாலும் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் பணியை ஆற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தொடர்ந்து நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று கூடுதலாகவே மன மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாக விலகுங்க. கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட இந்த தருணத்தில் மீண்டும் உங்களுக்கு அற்புதமாக கை சேர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க போகிறது. வீண் விரைய ஆடம்பர செலவுகள் நிச்சயமாக இந்த வேளையில் கட்டுக்குள் வரும். சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான காரியங்களை எவ்விதமான காரிய தடையும் இன்றி செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. சரியாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான நல்ல மாறுதலும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது கட்சியில் மிக சிறப்பான பொறுப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வுகளை எழுதக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எளிதில் இந்த வேளையில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.